தங்கராஜ், இது வச்சு 5 சென்ட்ரா, இது 80 லட்சம்தான். పడవర దగ్గర ఉండే ఇల్లు ఇది వచ్చి 3.5 సెంటు పైకి మాడి కింది మాడి, ఇది 80 లక్షం. ఇది వచ్చి 5 సెంటు ఇల్లునాల ఇది 80 సెంటు, 80 లక్షం చెప్పారు. కురిసి మాట్లాడితే குறைச்சித்தரு. இந்த ఇల్లుக்கு போய் చూసాను. ஸ்ரீராம் ரியல் ராமன் பேசுகிறேன். இப்போ ஒரு 5 சென்ட் பங்களா இடம் பாருங்கள். உள்ள கார்டிகோ எல்லாமே நிற்கும். 80 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. தேனியில் கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்குது. வீடை பாருங்கள், வீடை பாருங்கள். 80 லட்சம் தான் சொல்கிறாங்க, குறைச்சி பேசிக்கலாம். உள்ளே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. 5 சென்டு, சென்டு 8 லட்ச ரூபா போகிற இடம். கிச்சனு எல்லாம் இருக்குது பாருங்கள், எல்லாம் இருக்கும் பாருங்கள். ஸ்ரீராம் ரியல்லேருந்து ராமன் பேச சொல்கிறேன். இந்த சொத்து வந்து பார்த்திங்கன்னா தேனி கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடியே இருக்குது. கலெக்டரேட் அவென்யூ பக்கத்தில் இருக்குது. கிழக்கு பார்த்த வீடு பாருங்கள். பெட்ரூம் எல்லாம் பெட்ரூம் இருக்குது. ஹால் வந்து
பைக்கில் ஒரு ரூம் இங்கே அட்டாச் பாத்ரூம்.
இது ஒரு பூஜை ரூம் மாதிரி. இது மாஸ்டர் பெட்ரூமு. எல்லாம் சேர்ந்து 5 5 5 80 லட்ச ரூபா சொல்கிறாங்க. எல்லாம் வேலை முடித்து உங்களுக்கு கையில் அடித்து பிடிச்ச பெயிண்ட் அடித்து கொடுத்துருவாங்க. காற்றோட்டமான இடம். தேனி கலெக்டர் ஆஃபீஸ் ஆப்போசிட்டு. 5 சென்ட் வீட்டில் மேலேயும் கீழேயும் மேலே ஒரு ரூம் இருக்குது. பைக்கு தாத்த மட்டும் எதிக்கிறேன். இந்தா செப்பி பேசல பாடல மெல்ல அள்ளினே போ. பைக்கு பாரு, ரூம் பைக்கு எதிக்கிறேன். ஏன்னா இந்த சாரி யார்கிட்ட இருக்கு? அந்த ஒரு சாரி பாக்கி வர்றாங்க.
ஏழு தானே இருக்குது.
இது உங்கள்கிட்ட இருக்குல்ல?
வந்து கூப்பிடுங்க, இங்கே தான்.
ஆமாம், வீடு.
பைக்கு மேல் படி, டேங்க்கு ஐட்டம், குட்டி ஸ்டோர் ரூம் மாதிரி. அது போக உள்ள ஒரு ரூமு.
இந்த இடம் ஒரு 7 ரூபாய் 7.
ம்.
இந்த அங்கிட்டு வந்து அது 6 சென்டோ 7 சென்டோ அந்த நெட்டு அப்படியே வரும்.
இது மேல் மாடி. இப்போ நம்ம ஏறி வந்த பாதை, ஏறி வந்த பாதையில் முன்னாடி பெரிய ஓப்பன் ஸ்பேஸ் விட்டு மேலே டேங்க்கு இப்படி ஏறுற மாதிரி. இங்கே ஒரு குட்டி ஸ்டோர் ரூமு. உள்ளே வந்தால் பெரிய ரூமு. எல்லாம் அட்டாச்சு ஐட்டம், அட்டாச் பாத்ரூம்.